ஃபேமிலிஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ହସ ଖୁସିରେ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து எந்த அளவுக்கு வீடு வந்து வேலை ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஒரு மூணு நாளாகவே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலை. நீங்கள் பார்த்ததுமே செம்ம ஷாக் ஆக போகிறீங்க. அதே டைமில் இந்த இவ்வளோ சீக்கிரமாக இந்த அளவுக்கு முடிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்க போகிறீங்க. ஏன்னா நானே அந்த அளவுக்கு இதுவாக இருந்தேன். நாங்கள் வந்து குத்தகை கொடுத்துட்டோம். கூலி போட்டு தினமும் கூலிக்கு காசு கொடுக்கும்போது ரொம்பவே செலவாச்சு. போன டைம் வந்து ரொம்பவே செலம்பா செலவாச்சு. இந்த டைம் நாங்கள் வந்து குத்தகை கொடுத்ததுனால அவங்க வந்து கட கட கடன்னு அதே டைம் கொஞ்சம் கம்மியாக தான் வாங்கிக்கிட்டாங்க. டுவெண்ட்டி டூ தௌசண்ட் வாங்கியிருக்காங்க. செவரு ஏ இறக்க ஹைட் பண்ணி அதுக்கப்புறம் விண்டோஸ்க்கு எல்லாமே கொஞ்சம் இடம் விட்டு அதுக்கப்புறம் மேலே அதுக்கப்புறம் வந்து மோல்டு போடணுன்னா அது வேறு. இது இது வந்து டுவெண்ட்டி டூ தௌசண்ட் வாங்கியிருக்காங்க. அதை போக மிகுதி எனக்கு எங்களுக்கு வந்து தேவையானது வெறும் மணல் மட்டும்தான். மணல் மட்டும் வாங்கி கொடுத்துட்டோம். செங்கலும் இருந்துச்சு, சிமெண்ட்டும் இருந்துச்சு. அதை வச்சுட்டு இப்போ வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஒரு டென் மூட்டை வந்து சிமெண்ட் வந்துச்சு, அவ்வளோதான். அதை போக அந்த இதில் வந்து இப்போ வேலை நடந்துகிட்டே இருக்குது. ரொம்ப சீக்கிரமாகவே வேலை முடிச்சிட்டாங்க. இந்த அளவுக்கு சீக்கிரமாக நடக்கும்னு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. எங்கள் ஊரில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த அளவுக்கு வேலை முடிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இன்றைக்கி நான் இந்த சாரீ வேர் பண்ணியிருக்கேன். இது வந்து தமிழ்நாட்டில் இருக்கும்போது எனக்கு வீட்டு வாடகையில் தான் நானும் என் ஹஸ்பண்ட் இருந்தோம். அங்கே வந்து வீட்டு ஓனர் அம்மா வந்து லக்ஷ்மி பூஜை பண்ணியிருந்தாங்க. அப்போ கூப்பிட்டு எனக்கு இந்த சாரீ கொடுத்துருந்தாங்க. பட் இதோட ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி தமிழ்நாட்டில் விட்டு மறந்து வந்துட்டேன். அதே நான் வந்து முந்தா நேற்று ஸ்டிச் பண்ண பார்த்தீங்களா, அதே ப்ளவுஸ் வந்து மேட்ச் ஆச்சு. சரி இதே வேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் வேறு போகணும். ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்து தான் அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து வீடியோ வந்து காட்டுறேன். இன்றைக்கி மார்னிங் நான் என்ன சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அது இல்லாமல் நிறைய பேர் வந்து நிறைய டவுட் கேட்டிருக்கீங்க. நான் வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்ததுக்கப்புறம் டவுட்ஸ் எல்லாமே நம்ம வந்து கிளியர் பண்ணிக்கலாம். நிறைய பேர் கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. கொஸ்டின் அதில் ஆன்சர் இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். நிறைய பேர் வந்து ரொம்ப அழகாக பேசியிருந்தீங்க. Thank you so much எனக்காக பேசுறதுக்கு. அது இல்லாமல் அந்த சிஸ்டருக்காக நீங்கள் வந்து விஷ் பண்ணதுக்கும் அதுக்கும் ரொம்ப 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 thank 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 you. சரி ஓகே, நான் இன்றைக்கி என்ன சாப்பிட போகிறேன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஒடிசா ஸ்டைலில் வந்து எப்படி பரோட்டா சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்து அந்த அளவுக்கு பரோட்டா மாதிரி இருக்காது, ஏதோ ஓரளவுக்கு பரோட்டா மாதிரி இருக்கும். அது உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அதை நான் வந்து வீடியோவாக போடணும்னு நினச்சேன். பட் வந்து என்னால் போட முடியல. ஏன்னா ரொம்ப வேர்க்குதா. இங்கே பாருங்கள், இன்றைக்கி வந்து நான் ஃபேஸில் எந்த ஒரு இதுவுமே அப்ளை பண்ணல, எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு.
இன்றைக்கி கரண்ட்டும் இல்லை, மேபி இன்றைக்கி பவர் கட்டுன்னு நினைக்கிறேன். சரி வாங்க நம்ம வந்து சாப்பிட்றலாம். சாப்பிட்டுட்டதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். ரொம்ப லேட் ஆகிடுச்சு. இப்போ நைன் தேர்ட்டி ஆகிடுச்சு. எனக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு. சரி ஓகே வாங்க என்ன சாப்பிட்லான்னு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த பரோட்டா. இந்த மாதிரி இருக்கும். இங்கே வந்து இப்படி தான் செய்வாங்க. பட் தொட்டுக்கிறது தான் எதுவுமே இல்லை, இப்படி தான் சாப்பிடணும். இங்கே எல்லாருமே சீனி போட்டு சாப்பிடுவாங்க, இல்லைன்னா பால் போட்டு சாப்பிடுவாங்க. எனக்கு அது சுத்தமாக பிடிக்காது. நேற்று வந்து தக்காளி சட்னி கொஞ்சமாக எக்ஸஸாக வச்சேன், பார்த்தா அதுவும் காணும். இப்போது இதை மட்டும்தான் சாப்பிட்டு அட்ஜஸ்ட் பண்ணணும். ஏன்னா ரொம்ப டைம் ஆயிடுச்சா, செய்யறதுக்கு வந்து டைம் இல்லாமல் இதை கடகடன்னு செஞ்சுட்டேன். சரி இப்போ இது சாப்பிட்டு முடிச்சிடலாம். இப்படி தான் வந்து பரோட்டா செய்வாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எலெக்ஷன் அப்படின்றதுனால எப்படி வந்து போயிட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி டவுட்ஸ்க்கு வந்து ரிப்ளை பண்ண முடியாது. ப்ளீஸ் யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. கண்டிப்பாக நாளைக்கு வந்து நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன். நாளைக்கு வந்து நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி சவுண்டாக இருக்கிறதுனால தான் நான் வந்து வீடியோவும் கொஞ்சம் லேட்டாக அப்லோட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. இன்றைக்கி மார்னிங்கே வந்து நான் சீக்கிரமாக அப்லோட் பண்ணணும்னு நினச்சேன். இப்போ வாங்க நம்ம வீட்டை பற்றி பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வீடு வந்து இந்த அளவுக்கு ஹைட்டில் தான் பண்ணி வச்சுருக்கோம். அந்த சைடு வந்து பெயிண்டிங் அடிச்சிட்டு இருக்காங்க. கலர் வந்து செம்மையாக இருக்குது பாருங்கள். இது வந்து விண்டோ, முதல் ரூமோட. இது வந்து என்ட்ரன்ஸ், வாசல்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது இந்த ரூம் தான். இது வந்து பீரோ மாதிரி பண்ணியிருக்கோம், கபட். அதை சொல்லுவாங்க, என்னன்னு சொல்லுவாங்கன்னு தெரியல, அல்மாரின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பண்ணுவோம். பட் வந்து கொஞ்சம் இந்த அளவுக்கு கீழே வந்துருக்கணும். மூணு செங்கல் வந்து அதிகமாகிடுச்சு. அதுக்கப்புறம் இங்கே ஒரு விண்டோ வச்சுருக்கோம். ஏன்னா நம்ம இருக்கிற ரூமில் வந்து ஒரே ஒரு விண்டோ தான் இருக்கா, ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ அதனால் இந்த புதுசாக கட்டுற வீட்டில் வந்து நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூம் ஆயிடுச்சா. செகண்ட் ரூம்லேயும் சேம், பட் இந்த ரூமில் வந்து நீட்டாக இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஆயிருக்கு. இதுலேயும் சேம் சேம். கிச்சன் தான் எனக்கு பிடிச்ச மாதிரி பண்ணியிருக்கேன். வாங்க பார்க்கலாம். பாருங்க, இது வந்து விண்டோ. இங்கே ஒரு விண்டோ இருக்கா, அதுக்கப்புறம் இங்கே ஒரு விண்டோ. அங்கே கீழே மணல் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இந்த சைடு வந்து கிச்சன் இது கேஸ் வைக்கிற மாதிரி. இந்த சைடு வந்து செல்ஃபு, ஃபுல்லாகவே செல்ஃபு அந்த அந்த மாதிரி வரும். அதுக்கப்புறம் இங்கே வந்து இந்த மசாலா டப்பாஸ் எல்லாமே அடுக்கி வைக்கிற மாதிரி ஸ்டோரேஜ்க்கான ஒரு இது. இது வந்து தூரமாக இருந்து பார்க்கும்போது குட்டியோண்டு தான் தெரியும். ஃபுல்லாக ஃபினிஷ் ஆனதுக்கப்புறம் தான் தெரியும். இது வந்து ரொம்ப கீழே இருக்குது. இதை வந்து மணல் போட்டு ஃபுல்லாகவே பிளைன் பண்ணணும். இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு பண்ணணும், இந்த அளவுக்கு பண்ணணும். அந்த அளவுக்கு பண்ணதுக்கப்புறம் தான் கிளியராக இருக்கும். அந்த வீ வீடை விட இந்த கிச்சன் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கும். இன்னும் பில்லர் வந்து எடுக்கலை. பில்லர் வந்து த்ரீ டேஸ் கழிச்சு தான் எடுப்பாங்க. இன்றைக்கி இந்த வேலை எல்லாமே முடிச்சிட்டாங்க பாருங்கள். இங்கேயும் சேம் அதே மாதிரி தான். இந்த சைட் பில்லர் எல்லாமே எடுக்கலை இன்னும். த்ரீ டேஸ் கழிச்சு தான் எடுப்பாங்க. ஏன்னா நல்லா தண்ணி யூஸ் பண்ணி நல்லா அதிகமாக இது பண்ணணும்ல, அதனால. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இந்த சைடு வந்து கேப் இருக்கணும் காற்று போகிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இங்கே ஒரு ஆள் தாராளமாக போய் போ போயிட்டு வரலாம். நானே போயிட்டு வந்தேன். இங்கே வந்து பில்லர் எடுக்கணும். தூரத்துலேருந்து பார்க்கும்போது எப்படி தெரியுது பாருங்கள். ஃபுல்லாகவே ஒவ்வொரு ரூமுக்கும் ஒவ்வொரு கதவு வைக்கிற மாதிரி தான் இருக்கும். இது வந்து போயிட்டு வர்றதுக்கான ஒரு வழி இருக்கும். இவ்வளோ தான் எங்களுக்கு இருக்குது. இந்த பைப்பு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு தான் இடம் இருக்குது. ஸ்ட்ரைட்டாக ஃபுல்லாகவே இங்கே இங்கேயும் வந்து பில்லர் எடுத்து ஒரே மாதிரி காசு இன்னும் கொஞ்சம் ஒன் ஒன் இயர் ஆகும்னு நினைக்கிறேன். அப்போது வந்து ஒரே வாட்டி மோல்டு போட வேண்டியது தான். எப்படி இருக்குன்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நேற்று வீடியோ என்னால் அப்லோட் பண்ண முடியல. ஹாஸ்பிட்டல் போயிட்டு சீக்கிரமாகவே வந்துட்டேன்னா அதனால தான் என்னால் முடியல அப்லோட் பண்ண. இன்றைக்கி அப்லோட் பண்ண போகிறேன். பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னை பார்க்கும்போது ஒரு மாதிரி தான் இருக்கும், யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. இன்றைக்கி வந்து கொண்டை போட்டேன்னா ஆயில் வச்சுருந்தேன். அதுவும் இல்லாமல் செம்மையான வேர்க்குது. அதிகமாக வெயில் கூட இல்லை, வெயில் இல்லாமலேயே வந்து அதிகமாக வேர்க்குது. காற்றும் அடிக்குது, நல்லாவே காற்று அடிக்குது. இருந்தாலுமே செம்மையான வேர்க்குது. காலையிலேருந்து நான் வந்து நான் வந்து எப்போவுமே சீக்கிரமாக குளிச்சு முடிச்சிடுவேன், செவன் தேர்ட்டி அந்த மாதிரி. இன்றைக்கி வந்து அந்த அந்த மாதிரி என்னால் குளிக்கவே முடியல. கொஞ்சம் ரொம்ப ஹெட் ஆகி ரொம்ப தலைவலி வர மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மார்னிங்லேயே எனக்கு வந்து தலைவலி, ஃபீவர் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் வந்து போயிடுச்சு. மேபி இன்ஜெக்ஷன் போட்டாங்கல்ல, அதனால் கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சும்மா ஆயிட்டேன். அதுக்கப்புறம் இந்த இந்த பக்கம் இந்த பேக் சைடில் வந்து இந்த மாதிரி நல்லா வீங்கிட்டு இருக்கு. அது என்ன ஏதுன்னு எனக்கே தெரியல. நாளைக்கு திருப்பி டா ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். நாளைக்கு போனதுக்கப்புறம் தான் தெரியும். அதுவும் இல்லாமல் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இங்கே வந்து எலெக்ஷன் வேறு நடந்துகிட்ருக்கா. ஃபுல்லாகவே ரவுண்டிங்ஸு. நாளைக்கு ஒரு நாள் மட்டும்தான் வருவாங்க, அதுக்கப்புறம் பார்த்தா வரமாட்டாங்க. ஃபுல்லாக ரவுண்டிங்ஸ் பண்ணி சரியான இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. சவுண்டும் அதிகமாக இருந்துச்சு. இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீ ஃப்ரீயாக இருக்குமே. வேலை வேலைக்காரங்க எனக்கு வந்திருந்தாங்க, அது மட்டும் முடிச்சுட்டு போயிட்டாங்க. ஏன்னா இப்போ வந்து அந்த பில்லர் போடுறதுக்கான அந்த இது அடிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த என்ன சொல்லுவாங்க அதுன்னு எனக்கு தெரியல. அதை அடிக்கிறதுக்கு ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் இதாகிடும், இல்லைன்னா அடிக்கும்போது வந்து டேமேஜ் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு த்ரீ டேஸ் கழிச்சு தான் அவங்க வருவாங்க. இன்னும் கம்பி அதெல்லாமே கட் பண்ணி அதெல்லாமே பில்லருக்கு சைஸ் பண்ணணும். பாருங்கள், நான் பேசிட்டு இருக்கும்போது எந்த அளவுக்கு வேர்க்குதுன்னு சொல்லிட்டு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு வேர்க்கும்போது என்னால் சுத்தமாக எதுவுமே வேலையும் செய்ய முடியறதில்ல. அதுலேயுமே ரொம்ப அலைச்சலாக இருக்குது. நான் தினமும் வீடியோ போடணுன்னு தான் நினைக்கிறேன், பட் என்னால் போட முடியல.
என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதுவும் இல்லாமல் டவுட்ஸ்க்கு வந்து ரிப்ளை கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி என்னால் முடியல. ப்ளீஸ் யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. நாளைக்கு வேணும்னா நான் உங்களுக்கு உங்களுக்கு வந்து டவுட்ஸ்க்கு வந்து கேட்ட கொஸ்டினுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஏன்னா இன்றைக்கி அந்தளவுக்கு ஒரு மாதிரி இருக்குது. கொஞ்சம் உட்காந்தாச்சு நம்ம பண்ணியிருக்கணும். வீட்டில் கரண்ட் இல்லை, நேற்றுலேருந்து கரண்ட்டும் இல்லை. ரொம்ப வந்து த தலை வலிக்குது. உள்ளவும் போய் நிற்க முடியாது, வெளியிலேயே தான் இருக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், ப்ளீஸ் யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. இன்றைக்கான வீடியோ வந்து இந்த மாதிரி தான் முடிக்க போகுது, யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. நேற்று எடுத்த vlog இன்றைக்கி எடுத்த vlog ரெண்டுமே சேர்த்து வந்து வரப்போகுது. நேற்று வந்து இன்ஜெக்ஷன் போடும்போது சாரி வேர் பண்ணி நான் வந்து எடுத்திருந்தேன். பட் அப்போது வந்து அன்றைக்கே வீடியோ அப்லோட் பண்ணணும்னு நினச்சேன். பட் என்னால் முடியல. ரெண்டுத்தையும் சேர்த்து இன்றைக்கி நான் அப்லோட் பண்ண போகிறேன். சரி ஓகே, சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். Okay bye.